அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما هذه الحياة الدنيا إلا لهو ولعب وإن الدار الآخرة لهي الحيوان لو كانوا يعلمون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வுலகை பற்றி உண்டான சில விஷயங்களையும், இந்த உலகம் எப்படிப்பட்டது, இந்த உலகத்தில் வாழக்கூடிய மக்கள் நிலைப்பாடுகள் எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு உபதேசிப்பான். ஒமா ஹாதிஹில் ஹயாத் துன்யா இல்லா லஹு வலஐப். இவ்வுலக வாழ்க்கை என்பது வீணும் விளையாட்டுமே தவிர வேறொன்றும் இல்லை அப்படிங்கிறத அல்லாஹு தாலா சொல்லிட்டு அடுத்தது சொல்றான், வைன்னத்தாரல் ஆஹிரத லஹியல் ஹைவான் லவ்கானு யஅலமூன். நிச்சயமாக மறுமை வீடாகிறது, அதுதான் உண்மையான வாழ்க்கை. இந்த உண்மையை அந்த நிராகரிப்பவர்கள் அறிந்திருந்தால் மறுமையை விட இம்மையை சிறந்ததாக கொள்ள மாட்டார்கள் அப்படிங்கிறத அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றார். அதாவது இந்த உலகத்தை பற்றி உண்டான நிலைகளை அறிந்து மறுமையினுடைய நிலைகள் எப்படி இருக்கின்றது, எவ்வளவு பாக்கியம் மிக்கது என்பதை அறிந்திருந்தால் அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, இந்த இம்மையை சிறந்ததாக கருத மாட்டாங்க அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். அதுதான் உண்மையும் கூட. ஏனென்றால் உலக வாழ்க்கை வெறும் விளையாட்டும் வேடிக்கையும் தான். வேடிக்கையும் விளையாட்டுகளும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் என்ன செய்யும், தொடங்கி முடிந்து விடக்கூடியது போல அந்த விளையாட்டினால் வேடிக்கையினால் கிடைக்கும் சந்தோஷமும் மறைந்து விடுவது போல இந்த உலக வாழ்க்கை என்பதை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். இப்போ கொஞ்ச நேரம் நம்ம விளையாடுறோம், அந்த விளையாண்டு முடிஞ்ச உடனே அது என்ன செய்யறது, அப்படியே மறைக்கப்பட்டுகிறது. கொஞ்ச நேரம் ஒரு சந்தோஷம், எங்கேயாவது ஒரு விளையாட்டு இடத்துக்கு போகிறோம்னா கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்கிறோம், அந்த சந்தோஷம் அதோடு முடிந்து விடுகின்றது. இதே போல தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை இந்த உலகத்தினுடைய நிலைகள் என்பதை இந்த உலக வாழ்க்கையை பற்றி அல்லாஹு தாலா அழகான உதாரணத்தை குறிப்பிட்டு காட்டுகின்றான். ஏனென்றால் மனிதன் எப்பொழுது பிறப்பான் எப்போ இறப்பான் என்பது யாராலும் கணிக்க முடியாது. 1000 ஆண்டுகள் இந்த உலகில் வாழ்ந்து மறைந்த நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட இவ்வளவு நீண்ட காலம் வாழ்ந்ததை எப்படி நீங்க உணர்றீங்க என்று கேட்கப்பட்ட பொழுது அவங்க சொல்றாங்க, 1000 ஆண்டு இந்த உலகத்துல வாழ்ந்து மறைந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இடத்துல என்ன செய்யப்பட்டது, கேள்வி கேட்கப்பட்டது. இவ்வளவு நீண்ட காலம் வாழ்ந்ததை நீங்க எப்படி உணர்றீங்க என்பதாக கேட்கப்பட்ட பொழுது அவங்க சொல்றாங்க, ஒரு வீட்டின் முன்பக்க கதவு வழியாக நுழைந்து கொல்லைப்புற கதவு வழியாக வெளியேறுவது போலவே தோன்றுகிறது என்பதாக என்ன செஞ்சாங்களா, 1000 ஆண்டுகள் வாழ்ந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. முன்னாடி கதவை திறந்து உள்ள நுழைஞ்சு கொல்ல கதவை திறந்து வெளியில போகக்கூடிய அந்த காலம்தான் நான் என்ன செஞ்சிருக்கிறேன், இந்த உலகத்தை வாழ்ந்த மாதிரி நான் வந்து உணர்கிறேன் அப்படி என்பதாக என்ன செஞ்சாங்களாம், நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்களாம். பாருங்கள் அன்பானவர்களே, எவ்வளோ பெரிய ஒரு நீண்ட நெடிய வாழ்க்கை அவர்களுக்கு சுருக்கமானதாக இருக்கின்றது. அதே போன்று நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் ஒரு மூதாட்டி வந்து தன்னுடைய பிள்ளைகள் சொற்ப ஆயுளில் இறந்து விட்டதை எண்ணி அவர்களுக்காக வேண்டி துஆ செய்ய வேண்டி என்ன செஞ்சாங்க, நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல வந்தாங்க. அப்படி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல அந்த மூதாட்டி வந்து இந்த விஷயத்தை சொல்லவும், என் பிள்ளைங்களுக்காண்டி நீங்க துஆ செய்யுங்க என்பதாக சொன்ன பொழுது அதற்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செஞ்சாங்க, ஓ மூதாட்டியே, எத்தனை வயதில் இறந்தார்கள் என்பதாக நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்குறாங்க. அதற்கு அந்த மூதாட்டி சொல்றாங்க, 300 வயதிலிருந்து 300 வயதுல இறந்து விட்டதாக அந்த பெண்மணி என்ன செய்யறாங்க, அந்த மூதாட்டி சொல்றாங்க. அதை அற்ப ஆயுள் என்றால், அவங்க சொன்ன 300 ஆண்டுகள் அற்ப ஆயுள் என்றால் நமது 60-70 வருட வாழ்வு நொடி பொழுதிற்கு சமமானது என்பதை வரலாற்று ஆசிரியர்கள் நமக்கு சொல்றாங்க. எனவே சொற்ப கால இந்த உலக வாழ்வின் அனைத்து நேரங்களையும் இபாதத்தாக மாற்ற வேண்டும். அதற்கு என்ன வழி அப்படிங்கிறதையும் நமக்கு சொல்லி தரப்படுகின்றது. நமது செயல்பாடுகள் அனைத்திலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த துஆவை செய்துவிட்டு நம்முடைய காரியங்களை நம்ம துவங்கினால் அது அனைத்தும் வணக்கமாக, வணக்க வழிபாடுகளாக, நன்மையான காரியமாக மாறிவிடும் என்பதை நாம் என்ன செய்கிறோம், அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். உதாரணமா எடுத்துக்கிறோம், ஒரு மனிதன் தூங்குவதற்காக வேண்டி போகும் பொழுது தூங்க செல்லக்கூடிய ஓத வேண்டிய அந்த துவாவை, தூங்க செல்லும் பொழுது ஓத வேண்டிய துவாவை ஓதி தூங்கினால் அதே போன்று எழுந்தவுடன், தூங்கி எழுந்தவுடன் ஓத வேண்டிய துவாவை ஓதிக்கொண்டால் அதே போன்று உறக்கம் அனைத்தும் என்ன செய்கின்றது, வணக்கமாக மாறிவிடுகின்றது. அவன் தூங்க போற நேரத்திலையும் துவா செய்கிறான். அதே போன்று எழுந்தவுடன் துவா செய்து விட்டால் அல்லாஹு தாலா அந்த மனிதனுடைய எல்லா நிலைகளையும் வணக்க வழிபாடுகளாக, தூங்கக்கூடிய அந்த தூக்கத்தையும் கூட ஒரு வணக்க வழிபாடாக அல்லாஹு தாலா ஆக்குகின்றான். அதே போன்று உண்பதும் உறவு கொள்வதும் கூட, அதே போன்று மலம் ஜலம் கழிப்பதும் கூட வணக்க வழிபாடுகளாக மாறிவிடக்கூடியதை நாம் என்ன செய்யறோம், பார்க்கிறோம். ஏன்னா அங்க ஒவ்வொன்றுக்கும் போறப்ப நம்ம என்ன செய்யறோம், துவா செய்யறோம். உண்ணக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்விடத்துல பரக்கத்துக்கு துவா செய்யறோம். உறவு கொள்ளக்கூடிய நேரத்தில் சாலிஹான குழந்தை செல்வங்களுக்கு நாம் என்ன செய்யறோம், துவா செய்யறோம். மலம் ஜலம் கழிக்க செல்லும் பொழுது அதனுடைய தீங்குகளை விட்டு நம்ம என்ன செய்யறோம், பாதுகாப்பு தேடுகின்றோம். இப்படி எல்லா வகையிலும் நம்முடைய குறுகிய காலங்கள், அதாவது நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னது போன்று 1000 வருட காலம் வாழ்ந்து அவங்க சிறிது காலம்தான் வாழ்ந்தது போல நினைப்பதை போன்று, ஒரு மூதாட்டி வந்து தன்னுடைய பிள்ளைகள் 300 வருட வாழ்க்கை வாழ்ந்து விட்டதை சொற்ப காலமாக கருதி துவா செய்ய சொன்னது. ஆனால் நம்முடைய வாழ்க்கையோ 60க்கும் 70க்கும், இன்னும் சொல்லப்போனா சில மக்கள் மட்டுமே என்ன செய்யறாங்க, கொஞ்சம் நீண்ட ஆயுள்ல வாழக்கூடிய ஒரு நிலைகளை எல்லாம் நாம் பார்க்கிறோம். அப்ப அந்த சொற்ப காலங்களில் நம்முடைய இபாதத்துகளை நாம் என்ன செய்யணும், நம்முடைய அன்றாட வாழ்க்கையில நாம உண்ணக்கூடிய உணவு, உண்ணக்கூடிய உறவு கொள்ளக்கூடிய, அதே போன்று உறங்கக்கூடிய, மலம் ஜலம் கழிக்க செல்லக்கூடிய, இப்படி தூங்கி எழுந்தவுடன், இப்படி ஒவ்வொன்றிலும் நாம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த அந்த துவாக்களை நாம் செய்துவிட்டால் அதுவே மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக அல்லாஹு தாலா நமக்கு ஆக்குகின்றான் என்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட அந்த பாக்கியங்களை பின்பற்றும் நல் வழியை அல்லாஹு தாலா நம்ம அனைவருக்கும் அல்லாஹு தாலா காட்டி தந்து நிறைவான நற்கூலியை உலகிலும் நாளை மறுமையிலும் நிரப்பமான முறையில் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.